வணக்கம். இன்றைக்கி ஜியோ பாலிடிக்ஸ் ஸ்டுடியோவில் நம்ம வந்து இந்தியா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிற Shyok tunnel பற்றி பார்க்க போகிறோம். லடாக் பக்கத்தில் நம்ம வந்து பார்டர், அதாவது சைனா பார்டர் கிட்டேயே போகக்கூடிய அளவுக்கு ஒரு டனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது மிக பெருசாக பேசப்படலை, ஆனால் இது வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி மிகப்பெரிய அட்வான்ஸ்மெண்ட்டு, பெரிய அட்வான்டேஜ் கொடுக்க போகுது இந்தியாவோட டிஃபென்ஸுக்கு. ஸோ என்ன அந்த டனல், அது எவ்வளோ தூரம் இருக்குது, என்ன அட்வான்டேஜ், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இதனால் என்ன ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணிகோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Positive Politics. நம்ம சேனலில் டெய்லி காலையில் டொமஸ்டிக் பாலிடிக்ஸும் டெய்லி ஈவினிங் ஜியோ பாலிடிக்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ரெண்டு அப்டேட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த Shyok tunnel இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா லடாக் பகுதியில் இருக்குது. இது வந்து எதை இணைக்குதுன்னு கேட்டிங்கன்னா டொர்புக் Shyok டிபிஓ ரோட், இந்த மூணையும் இணைக்கக்கூடிய ஒரு இடம் ஈஸ்டர்ன் லடாக் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு டனல். இது வந்து நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து திறந்து வச்சிருக்காங்க. இது கூட சேர்த்து இன்னொரு 124 டிஃபென்ஸ் ரிலேட்டட் இன்ஃப்ரா ப்ராஜெக்டையும் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய லெவலில் நம்ம வந்து பார்டர் பக்கத்தில் இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மிகப்பெரிய லெவலில் அட்வான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் இது ரொம்ப முக்கியம்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ரூலர்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது வரைக்கும் இண்டிபெண்டன்ஸ் வந்து இவ்வளோ நாள் ஆயிடுச்சு இல்லையா, அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பார்டர் கிட்ட நம்ம வந்து நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டு பண்ண வேண்டாம், ரோடெலாம் பில்டு பண்ண வேண்டாம், அப்படி பண்ணோன்னு சொன்னால் எதிரிங்க வந்து ஈஸியாக ஆக்கிரமிச்சுட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மட்டமான லாஜிக்கை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளோட முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காருன்னு பல இடங்கள் எல்லாருமே வந்து அறிவிச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த அப்ரோச்சில் அது மாறி நீங்கள் வர்றது அந்த மாதிரி பயம்லாம் கிடையாது, நம்மளுடைய சோல்ஜர்ஸ் அங்கே போகிறதுக்கு வசதியாக இருக்கணும். இப்போ இது ஃபஸ்ட் என்ன பண்ணலாம்னா, என்னென்ன காரணங்கள் இது பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னு பார்த்தோம்னு சொன்னால், முதல் விஷயம், அந்த இடங்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய அவலான்ச்சேஸ் இருக்குன்றாங்க. அதாவது வந்து பனியில் வந்து பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி இயற்கை சீற்றம் நிறைய இருக்கக்கூடிய இடங்கள். அப்போல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துக்கு போகவே முடியாது அப்படிங்கிறாங்க. பர்டிகுலர்லி ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம மிகப்பெரிய சக்ஸஸ்க்கு காரணம் வந்து நம்மளால் உடனடியாக எந்த இடமோ அந்த இடத்துக்கு போக முடியுது, நம்ம பார்டருக்குள்ளே போக முடியுது. இப்போ வெளிநாட்டுக்குள்ளே போக முடியல, அவங்களோட டெரிட்டரிக்குள்ளே போக முடியலங்கிறதெல்லாம் வேறு. நம்மளோட டெரிட்டரிக்குள்ளேயே நம்மளோட பார்டர்ஸ்குள்ளேயே நம்மளாலேயே ரிசோர்ஸஸ் போக முடியலன்னா அது எவ்வளோ பெரிய துரதிருஷ்டம். அப்போ அது வந்து நம்ம டெவலப் பண்ணிட்டோம், அதனால தான் வந்து ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்மளால் உடனடியாக எல்லாமே பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதே இது வந்து நம்ம சைனா பார்டர்லேயும் நிறைய பில்டு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த அவலான்ச்சேஸ், அந்த இயற்கை சீற்றங்கள்லாம் தவிர்க்கிற மாதிரி இந்த டன்னல் வந்ததுக்கப்புறமா நம்மளால் வருஷம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண முடியும். இல்லாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சீசனெல்லாம் அந்தந்த பீரியடில் ட்ராவலே பண்ண முடியாது, ஏர் ட்ராவல் மட்டும்தான் பண்ண முடியும். அதுலேயும் வந்து இயற்கை சீற்றம் இருந்ததுன்னா ரொம்ப டிலே ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இது வந்ததுக்கப்புறம் நம்மளால் 24/7 365 days நம்மளால் வந்து அங்கே மூவ்மெண்ட் இருக்க முடியுங்கிறாங்க. இது வந்து முதல் விஷயம். சரி, அப்படி இது எவ்வளோ பெரிய ஒரு டனல் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1 கிலோமீட்டர். ஆக்சுவலாக டனலுங்கிறது இந்த 1 கிலோமீட்டருக்கு மிகப்பெரிய விஷயம், 920 meters to be exact. So அது வந்து மிகப்பெரிய விஷயம் தான். அதுவும் அந்த ஒரு டெரெயினில் அந்த ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸில் நம்ம வந்து பார்டரை ரீச் பண்ணுற மாதிரியான ஒரு 920 மீட்டர்ஸ் டனல் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ பார்டர் ஏரியாவில் இருக்கக்கூடிய காரக்கோரம் பாஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக்கலி வைட்டல் பொசிஷனுங்கிறாங்க. அதுலேருந்து நம்ம வந்து 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் அந்த டிபிஓ அப்படிங்கிற இடம் போயிருது. அந்த டிபிஓக்கு தான் நம்ம வந்து இந்த டனல் போய் ரீச் ஆகுது. நான் சொன்ன மாதிரி ஷியோக்கு அப்புறமா டிபிஓ, அந்த டிபிஓ எங்கே இருக்குன்னா 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அப்போ அவ்வளோ தூரம் நம்ம ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் நம்ம வந்து டனல் கொண்டு போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனைகளான சூழ்நிலைலாம் வந்து ஏர் ட்ராவல் தான் பண்ண முடியும். ஆனால் அந்த ஏர் ட்ராவல் என்ன பிரச்சனைனா பெரிய ஹெவியான விஷயங்கள் கொண்டு போக முடியாது, ஆர்டிலரிலாம் கொண்டு போக முடியாதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மிகப்பெரிய விஷயம், நிறைய பாதிக்கப்பட்டவங்களை மெடிக்கல் எமர்ஜென்சிக்கெலாம் கூட்டிகிட்டு வரதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த டனல் வந்ததுக்கப்புறமா அது வந்து மிகப்பெரிய லெவலில் நம்ம பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த 125 ப்ராஜெக்ட்டில் இன்னும் வேறு என்னெல்லாம் இருக்குன்னா, இந்த டனல் கூடவே இன்னொரு 2 டனல் இருக்குங்கிறாங்க. அட்டல் டனல், சேலா டனல்னு சொல்லிட்டு இந்த 3 டனலை வந்து இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. அது கூட சேர்த்து நிறைய ரோட் வேஸு, அதாவது லடாக், அருணாச்சல் பிரதேஷ் இந்த மாதிரி நம்ம ஆக்சஸ் கம்மியாக இருக்க இடங்கள்ல நிறையா ரோட் ப்ராஜெக்ட்ஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து இன்னையோடைய ஜியோபொலிட்டிக் அப்டேட். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்டு பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து செக்யூரிட்டி எவ்வளோ தூரம் பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்கோம், என்ன தான் நம்ம வெப்பன்ஸில் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஸ்பேஸில் நம்ம முன்னேற்றதாக இருக்கட்டும், நம்ம நாட்டுக்குள்ள இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர வளர தான் நம்மளுடைய பார்வையும் வெளியிலேருந்து பார்க்கும்போது அந்த பார்வை மாறும். அது வந்து பயங்கரமாக மாறிட்டு இருக்கு. ஸோ அது உங்க கூட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோட நோக்கம். உங்களோட கருத்துக்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு Positive Politics வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.